அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி நாற்பத்தி எட்டாவது பாடல். தகைகொள் பரமேஸ்வரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். பரமேஸ்வரன் சிறப்பும் உயர்வும் உடைய செல்வன். உலகுக்கு அரிய செல்வங்கள் எவையும் அருட்பெரும் செல்வத்திற்கு ஒப்பாகாது. பொருள் செல்வத்தாலும் யோகனான சித்தி செல்வங்களாலும் புகழ்பெற்ற ஈஸ்வரர்களெல்லாம் ஆநித்தியவர்கள். குறைவற்ற நிறையருள் செல்வத்தோடு பிற எவரையும் வாழ வைத்து கொண்டு என்றும் இன்பமுடன் விளங்குவதுதான் இப்பரமேஸ்வரன். உண்மையிலே மேலான ஈஸ்வரத்திற்கு முழு தகுதியுடையவன் இவன். ஆகையால்தான் இவன் தகைகா தகை கொள் பரமேஸ்வரன் என்று போற்ற பெறுகின்றார். அந்த பரமேஸ்வரன் இதுகாரும் உலகில் தன் அருட்பெரும் ஜோதியாகிய செல்வத்தை எல்லோரும் அடைந்து ஆனந்திக்கும்படியாக வழங்கிவிடாது பிறவற்றை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் ஒரு சிலருக்கு வழங்கி வழங்கி வந்தார். ஏனெனில் மனிதன் உல பரிபாகம் அடைந்திருக்கவில்லை. ஆதலில் அப்படி குறை பொருளே நிறை பொருளாக கருத்தில் கொண்டு பெற்றுவிட்டால் கலித்து கூத்தாடிவிட்டு கரைந்து போனார். அந்த பரமேஸ்வரன் தானே தன்னையே அருட்பெரும் ஜோதி செல்வமாய் பூரணமாய் வழங்கி விட்டார். திரு அருள் பிரகாசருக்கு.